காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு காளை மாடு எங்களோட சின்னங்க. மாடு மாதிரி உழைச்சாலும் மதிப்பில்லாத ராசி இருந்தாலும் இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பங்களையும் துயரங்களையும் மறைச்சிக்கிட்டு அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு நின்று உறவுகளை காக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இதுலேயே எல்லாமே அடக்குங்க. ஒரு மனுஷன் வந்து எதெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாதோ அதை எல்லாமே விட்டு கொடுத்த ராசி ரிஷபராசி தான். ஆனால் இவங்க விட்டு கொடுத்ததும் இவங்க கஷ்டப்பட்டதுக்கும் தான் இது நாள் வரைக்கும் யாருமே ஒரு வார்த்தை ஏன்பா இப்படி இருக்க இப்படின்னு கேட்டிருக்கவே மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் கூட ஏன் ஒரு நிமிஷம் கூட இவங்க வாழ்ந்தா என்ன செத்தா என்னன்னு தான் நிறைய உறவுகள் நினைக்கிறாங்க. இதை வந்து ரிஷப ராசி மறுக்கவே முடியாதுங்க. என்னடா வாழ்க்கை இது போடா அப்படின்னு நம்மளை சலிப்பாக நினைக்க வச்சுட்டாங்களே, இது பல நேரம் உங்களுடைய கேள்வி. இருந்தாலுமே நாளும் பொழுதும் நமக்கு என்னைக்காவது ஒரு நல்ல நாள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கீங்க இல்லையா? என்னைக்கும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், சோதிக்கிறாரு. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு இல்லையா? இந்த நம்பிக்கை கண்டிப்பாக பலிக்க போகுதுங்க. அதற்கு உண்டான பதிவு தான் இது. அதுக்கு முன்னாடி உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கணுங்க. அதுக்காக உங்களுக்கு உரிய தெய்வமான ரிஷப ராசி பிறவியிலேயே சிவபெருமானினுடைய அனுகிரகம் பெற்றவங்க. சிவபெருமான் எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எது மீதும் பற்றற்று இருப்பாரோ, அதாவது எதுவுமே ஆசைப்பட மாட்டார். எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே கொடுத்து அழகு பார்க்கக்கூடியவர்.
சிவபெருமானினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பிறவியிலிருந்தே இருக்குதுங்க. எல்லாரும் உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. எல்லாருமே இப்போ வந்து அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு தான் இருக்கீங்க. அதை வந்து எல்லாருமே இதை தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. இதை பண்ணுறவங்க தன்னை சார்ந்தவர்கள் நல்லா இருக்குங்கிற அப்படின்னு ஒரே காரணத்துக்காக இவங்க வந்து பேசாமல் இருக்கணும். நீங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சா பேச முடியாதா? தூக்கி எறிஞ்ச முடியாதா? தூக்கி எறிய முடியாதா? எல்லாமே முடிஞ்சும் முடியாதவங்க போல் மற்றவங்களால் செய்ய முடிஞ்சதை என்னாலேயும் செய்ய முடியும், ஆனால் அதை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இப்படி கையை வச்சா போதும் எல்லாமே போயிருமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய விளிம்பில் நிற்கிறீங்க. காரணம், தப்பினால் மரணம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கொடுமைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடந்துட்டு இருக்குது. இருந்தாலுமே தெய்வ நம்பிக்கை, நான் எந்த பாவமும் பண்ணலை, கண்டிப்பாக கடவுள் என்ன சோதிப்பாரே தவிர்த்து என்னை கைவிட மாட்டார், கண்டிப்பாக சீக்கிரமாக என் வாழ்க்கை சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு சத்தியமாக உங்களுக்கு இனி பலம் கொடுக்குங்க. முதல்ல நல்லது கடத்த தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நமக்கு இந்த கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தை எப்படி நடத்தணும், உத்தியோகத்தை எப்படி வழி நடத்தணும், தொழிலை எப்படி நடத்தணும், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, இது எல்லாத்தையுமே நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வாழ்க்கையோட சூட்சம். இது தெரியாமல் கண்மூடித்தனமாக இத்தனை நாள் இருந்தீங்க இல்லையா? இப்போ கண் விழிச்சுக்க போகிறீங்க. இனிதாங்க ரிஷபத்தோட ஆட்டத்தையே நீங்கள் மற்றவங்க பார்க்க போகிறாங்க. தெய்வனுக்கெல்லாம் ஆட தெரியுமாடா, இத்தனை நாளாக இவ்வளவு வித்தை வச்சிருந்தானா அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நின்று செய்ய போகிறோம். யாருக்கும் பாதிப்பெல்லாம் வராதுங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் சீர்படுத்த போகிறீங்க, பயப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமான சிவபெருமானை வணங்கி உங்களுடைய துன்பங்கள் நீங்கணும் இல்லையா? சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு உங்களுடைய துன்பங்கள் நீங்கள் வழிபாடாக வச்சுட்டு நம்ம இந்த பதிவை தொடங்கலாங்க. சிவபெருமானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. முடிஞ்சால் சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை பதிவிடுங்க. இதோட உங்களால் திருப்பி சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைனா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிவபெருமானினுடைய மந்திரத்தை ஓம் நமச்சிவாயன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. உங்களுடைய இந்த வழிபாடு வந்து வாழ்க்கையில் உங்களை காத்தருளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கு அவர் செவிசாச்சு ஓடி வந்து உங்களுடைய உள்ளம் முழுக்க அவர் கருணை பொழிஞ்சு கஷ்டங்களை, தீராத கஷ்டங்களை கூட தீர்த்து வைப்பார். இது இது உறுதிங்க. சிவன் வருவார், உங்களை காத்தருவார். சிவபெருமான் வருவார், உங்கள் துன்பங்கள் நீங்கும், உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லியே ஆகணுங்க. இப்போது இந்த பதிவு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மந்திரம் புண்ணியம் உங்களுக்கு தாங்க முடிஞ்சால் இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் இப்போது பலன் தரப்போகுது அப்படின்னா, ரிஷப ராசிக்கு ரொம்ப நாளாக மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? ஏண்டா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, வாழ்நாள் முழுக்க நான் இப்படியே கஷ்டப்பட்டுருவேனா அப்படின்னு நினப்பு இருக்கு இல்லையா? கேள்வி இருக்கு இல்லையா? இது யார்கிட்ட கேட்க? உங்களுடைய கேள்வி இப்போது எனக்கு கேட்டுருச்சுங்க. அதனால நான் பதிலை நான் இப்போ சொல்கிறேங்க. சனி கிரகத்தினுடைய தாக்கம் தாங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலராசி. நீங்கள் நிலம்னா என்னங்க? பூமி.
பூமி நிலச்சிருக்கு இல்லையா, அது நமக்கு மேலே தானே இருக்கும். ஸோ என்ன பண்ணாலுமே அதனால தான் இருக்க போகுது. அதே மாதிரி சனி பகவான் அப்படிங்கிறவர் ரிஷபத்திற்கு வந்து கடுமையான உழைப்பை தரக்கூடியவர். சனி வந்து நேரடியாக உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார். ஆனால் முயற்சி இல்லாமல் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. இதை மட்டும் கற்றுக் கொடுப்பார். ஸோ அதனால தான் சொல்கிறீங்க இல்லையா, மாடு மாதிரி உழைக்கிறேன், எனக்கு வந்து அதாவது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சா கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் கூட எனக்கு கிடைக்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னா சனி பகவான் சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவன் தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுவான், அடுத்த நிமிஷம் உன் கையில் காசு இருக்காது. ஆனால் ரிஷபராசி கடுமையாக உழைச்சி ஆயிரம் ரூபாய் உழைச்சாலுமே பத்து ரூபாய் கையில் கொண்டு வரும். அது வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக நிலச்சிருக்குங்க. ஆனால் கொஞ்ச காலமாக ஏன் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார நிறைய பண சிக்கல்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இது உண்மை அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பண பிரச்சனை தீரணும், உலகத்திலேயே பணக்கார கடவுள்னால் நம்ம யார் சொல்லுவோம்? திருப்பதி தான்ப்பா. திருப்பதி போய் கோடி கோடியாக கொட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அங்கே எங்கே பணம் கொட்டுது? சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகங்க. ஸோ அதனால தான் அங்கே பெருமாளுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பணக்கார கடவுள் ஏன் பணக்காரராகவே இருக்கார் அப்படிங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவருடைய மனைவி மகாலட்சுமி தாயார் எங்கே குடியிருக்காங்க? அவரோட நெஞ்சத்தில் குடியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கூடவே உங்களுக்கு அடிஷ்னலாக கிடைக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட திருவேங்கட திருவேங்கடனுக்காகவே அர்ப் அர்ப்பணிக்கப்பட்ட இப்போ உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான கெட்டியாக பிடிச்சிட்டிங்க, பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுதினமும் ஓம் நாராயணனே அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் விலகிறது உறுதிங்க. அப்போது சிவபெருமான் துணை வர மாட்டாரா அப்படின்னா சிவபெருமானும் துணை வருவாருங்க, பெருமாளும் துணை வருவார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவாருங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி வந்து வசதி, அழகு, அனுபவங்களை கொடுப்பாரு. சில நேரங்களில் இந்த சந்தோஷத்தை நோக்கியே நீங்கள் பயணம் பண்ணுறதுனால பணத்திலையும் உறவுகளையும் சிக்கல்களை உருவாக்கிட்டு ஒதுங்கி நிற்கிறாரு. சவால்கள் வரும் உறவு வந்து உங்களால் வந்து இழுத்து பிடிக்க முடியாது. அதே மாதிரி பணத்தையும் உங்களால் வந்து சேமிக்க முடியாது. ரிஷபராசி வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிக்கோங்க, உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். ஏமா உனக்கு என்ன அறிவு கிறிவு இருக்கா இல்லையா? நாங்கள் உழைக்காமையா இருக்கோம், அப்புறம் என்ன நீ வந்து எனக்கு சாப்பாடு போடுறியா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. உழைக்கிறீங்க, மாடு மாதிரி உழைக்கிறீங்க, ஆனால் திட்டமிடுதல் இல்லைங்க. நம்ம எதுக்காக உழைக்கிறோம்? இந்த உழைப்பு நமக்கு உரிய பலனை கொடுக்குமா? நிஜமாக நம்ம வந்து செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா?
நம்ம எதிர்பார்த்தபடி நம்ம வாழ்க்கை சிறப்பாக மாறுறதுக்கு அதுக்குண்டான பலன்களை கொடுக்குமா? இப்படி தீர்க்கமான ஆராய்ச்சி உங்களுக்கு வேணுங்க. ஸோ வாழும்போது கஷ்டம் அப்படிங்கிறது சத்தியமாக உண்மை இல்லைங்க. உண்மை என்னென்னா எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு இருக்குதுங்க. வெற்றி நிலையானது, யாராலையுமே தடுக்க முடியாத கெடுக்க முடியாத வளர்ச்சி கண்டிப்பாக ரிஷபத்திற்கு என்றைக்குமே உண்டுங்க. சனி, குரு, சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் ரிஷபராசி வாழ்க்கை வந்து மிகப்பெரிய உயர்வை பார்க்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. இந்த அதாவது எந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. பிள்ளைகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் சிறப்பாக முடியுங்க. திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் ரொம்ப நாளாக பொண்ணுக்கு பையனுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கோம், வரன் பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு அமையலை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமண வரன் அமோகமாக அமையறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க.
ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம குரு பகவானை மனசார வேண்டிக்கலாங்க. ஒரு உறவால் உங்கள் வாழ்க்கை நிலை மாறப்போகுது அப்படின்னா என்னதான் உறவு அது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாங்க. எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவாக நம்ம குரு பகவான் தாங்க இருக்கார். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. அது என்னமா உறவு? முதல்ல உறவுக்காரங்களால் எனக்கு பிரச்சனை தானே, என் உறவால் என் வாழ்க்கை மாறப்போகுது. இப்போ என்ன, எல்லாரும் எடுத்த உடனே ரொம்ப பயந்துட்டு இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் கேட்பீங்க, உறவு அப்படின்னா என்ன தெரியுங்களா? நம்முடைய முன்னோர்கள் எதுக்காக உறவு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? நம்மளுடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் துணை நிற்க, அதாவது ஒரு விஷயம் வந்து நல்லது நடக்குது அப்படின்னா அதை இன்னும் சிறப்பாக மாற்றுறதுக்கும், ஒரு விஷயம் தப்பாக நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தைரியம் சொல்கிறதுக்கும், நமக்கு அந்த கெட்டதை நீக்கி வைக்கிறதுக்கு துணையாக நிற்கிறதுக்கு மட்டும்தாங்க. ஸோ அப்படி நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உதவியாக வரக்கூடியவங்க தான் உறவுக்காரங்க. இப்போ இருவ இருக்கக்கூடிய உறவுக்காரங்கள் அப்படிங்கிறது இந்த கலியுகத்தில் மாறி போச்சுங்க. அதை விட்டுருங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய உறவு கட்டாயம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உறவு. குறிப்பாக உங்களுக்கு அவர் வந்து எதிரி கிரகம்தான், ஆனால் உங்களுக்கு அவரால் எப்போவுமே நல்லது தாங்க நடக்கும். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுடைய அதிபதி வேணா அசுரர்களினோட குருவாக இருக்கலாம், ஆனால் நான் சொல்லக்கூடிய உறவு அப்படிங்கிறது தேவர்களுக்கெல்லாம் குரு, குருவிற்கெல்லாம் குரு பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய குரு பகவானால தாங்க ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்கிறேன். அது எப்படி, என்ன, இவரால் உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த மாற்றங்கள் நிகழும் எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படிமா, என்னோட அதிபதி வந்து சுக்கிரன், அவருடைய அமைப்பு அப்படிங்கிறது குரு பகவான். குரு பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் தான் ஆகவே ஆகாது. அவரால் எனக்கு நல்லது நடக்கும், நீ எப்படிமா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதாங்க, அதை வந்து நான் மறுக்க மாட்டேன். அதாவது எப்படின்னா, குரு யாருங்க? தர்மம், தியாகம், ஆன்மீகம். சுக்கிரன் சுகபோக வாழ்க்கை, செல்வம், கலை, விருப்பங்களை தரக்கூடியவர். இதனால இவங்க ரெண்டு பேருமே வந்து சகஜமான எதிரிகள் தான். பார்வைக்கு வேணால் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிக்காரங்க அடிச்சுக்குவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாம் ஒத்துமையாக தாங்க இருப்பாங்க. ஆனால் நம்ம தலைவன் சொல்லுவோம் இல்லையா, அந்த போல தாங்க. சரிங்களா? ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு வந்து மோசமான கிரகமாக கிடையவே கிடையாதுங்க. குருவோட பாதிப்புன்னு பார்த்தா சில சமயம் உங்களுக்கு சுக வாழ்க்கைக்கு கொஞ்சம் அப்படி தடங்கல்களை கொடுப்பாரு. கடன் வந்து சும்மா செலவை இழுத்து விடுவாரே தவிர்த்து மற்றபடி குருவோட பார்வை அப்படிங்கிறது அஞ்சு ஏழு ஒன்பதாம் வீட்டுக்கு நல்ல இடங்கள்ல உங்கள் வாழ்க்கையில் விழுந்துருச்சுன்னா திருமண வாழ்க்கை, பிள்ளை, கல்வி பாக்கியம் எல்லாமே வளர்ச்சி அடையும். இன்னொரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. குரு அப்படின்னா என்னங்க? முழு சுப கிரகம், நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்சவர். ஸோ இவரால் எந்த காலத்துலையுமே ரிஷபத்திற்கு பாதிப்பே வராதுங்க, இது உறுதி. சொல்லப்போனால் கடகராசிக்கு, அதாவது குருவோட உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெருக்கி தரக்கூடிய வாய்ப்பு தாங்க அதிகமாக கொடுக்கும். இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சுருக்கமாக சொல்கிறீங்க, பகை கிரகம் தான், ஆனாலும் பெயர்ச்சி நல்ல இடத்துல இருக்கிறதுனால அவருடைய அதிர்ஷ்டம், கல்வி, திருமணம், பிள்ளை பேரு, பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு உச்சத்தை அடைய செய்வார். இதனால் இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போது ரிஷப ராசிக்கு ஒரு கேள்வி இருக்கும், நமக்கு மட்டும் ஏண்டா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குது, எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிற கேட்டுக்கோங்க. லாஜிக்காகவே நீங்கள் வந்து பெருசாக யோசிக்கலாம் வேணாம், ஜோதிடம் தெரியணும்னு கூட அவசியம் கிடையாது. அசுரரோட குருவான குரு சுக்கிர பகவான் தன்னோட வாழ்நாள் முழுவதும் பெரிய தவம் பண்ணி அசுரர்கள் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட ஒரு வரமே வாங்கிட்டு வருவார்.
ஒரு மந்திரம், சரிங்களா? அந்த மந்திரத்தை இவங்களுக்காக அவர் வந்து கஷ்டப்பட்டு வாழ்நாள் முழுவதும் எல்லாத்தையுமே விட்டுட்டு வாங்கி வந்தும் கூட அசுரர்களினுடைய செயல்பாடுகள் இந்த சுக்லாச்சாரியாரோட தியாகத்திற்கு ஏதுவானதாக இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாருன்னா, கோபத்தில் இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு பலிக்காமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவரே வருத்தப்படுவார். புரியுதுங்களா? உங்களுக்கு அவரே அந்த அசுர குலத்தோட வளர்ச்சிக்காக நல்லதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு சாகா வரம் தரக்கூடிய மந்திரத்தை கற்றுக்கிட்டு வந்து கூட இவங்க அதுக்கு ஒபே பண்ணலைன்னா தூக்கி போட்டால் அதே நிலையில தாங்க ரிஷபத்துக்கு எப்போவுமே நாள் முழுவதும் இவங்க கஷ்டப்பட்டு என்ன பண்ணாலும் சரிங்க, குடும்பத்துலேயும் சரி சுற்று வட்டாரத்துலேயும் சரி, என்றைக்குமே இவங்களுக்கு ஒரு நிலையான நல்ல பேர் கிடைக்கவே கிடையாது. இது உண்மைன்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ரிஷபராசி அப்படின்னாவே பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவது ராசி ரிஷபம். நாங்கள் மண்ணினுடைய தன்மை சொல், அதாவது நிலைத்தன்மை, உறுதி, சாந்தம்னு சொல்லுவோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி சுக்கிரன். இதோட இவங்களுக்கு எங்க காளமாடு ராசி சின்னமாக வந்துச்சு. உழைப்பு, சக்தி, பசியை தீர்க்கக்கூடிய பொறுமை, நிலைத்தன்மை. எப்படி வந்துட்டு ஒரு காளமாடு இந்த வாயில உழுது விளைச்ச தருதோ, இந்த வயலை உழுது விதைச்ச தருதோ, அந்த மாதிரி தாங்க ரிஷபராசிக்காரங்க குடும்பத்துக்காகவும் சமுதாயத்துக்காகவும் தன்னோட உழைப்பால் வளத்தை சேர்க்கக்கூடியவங்க, நல்லது செய்யக்கூடியவங்க. காளைனாவே என்னங்க, உறுதி, பொறுமை, வளம். ஆனால் இவங்களை யாராவது ஒருத்தவங்க நோண்டிட்டாங்க, இவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கோபப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த காளமாடு மாதிரி ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக கோபத்தை அதிரடியாக காட்டுவாங்க. இப்போ காளை அப்படின்னாவே என்னங்க, நந்தி அப்படின்னு சொல்லுவோம். நந்தி யாரோடையது? சிவபெருமானினுடைய வாகனம். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவாகவே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு பிரியமானவங்க. ரொம்ப நாளாக யோசிச்சிங்களா, நமக்கெல்லாம் யார் இருக்கா, நமக்கெல்லாம் யாருக்கும் நம்மளையெல்லாம் யாருக்குமே பிடிக்காது, நம்ம இப்படித்தான் இருக்கும் போல் நம்ம வாழ்க்கை அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே ரிஷப ராசிக்காரங்க சிவபெருமானுக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பிடிச்சமான ராசிக்காரங்க நீங்கள். அதாவது சிவபெருமான் எப்படி நந்தியோடு இருக்கிறாரோ அதே மாதிரி தான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானினுடைய பாக்கியம் அப்படிங்கிறது எப்போவுமே கூட நிற்கும். புரியுதுங்களா? பயப்படவே வேண்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் தரக்கூடிய விரதம் மட்டும் சொல்கிறேங்க. இந்த ரெண்டு விரதத்தை எப்போவுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்குங்க, மாற்றம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். பிரதோஷ சோமவார பூஜை இதை பண்ணிங்க அப்படின்னா வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வருங்க. இப்போ நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருங்க, கடன் பிரச்சனையில் இருங்க, இல்லை ஏதாவது ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருங்க, இதை வந்துட்டு சிவபெருமான் கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன வேணால் இருக்கட்டுங்க, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையாக கூட இருக்கட்டுங்க, தலை போகக்கூடிய ஆபத்தாக கூட இருக்கட்டுங்க, சிவபெருமான் கிட்ட போயிட்டு, சிவபெருமானே நீயே துணை, ஓம் நமச்சிவாய, என்னோட கஷ்ட நஷ்டம் உனக்கு தெரியாமல் கிடையாது, என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறுச்சு, உன்னுடைய பிள்ளை தான் நான், உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நான் தப்பு பண்ணியிருக்கேன், உன்னோட தெய்வ சக்தியினால் நீதி நேர்மை கடைப்பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் வந்து நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்த, அதை நீயே சரி பண்ணி கொடு அப்படின்னு ஒப்படைச்சிருங்க. இது வந்து முக்கியமாக நீங்கள் செஞ்சே ஆகணுங்க. ரிஷபத்திற்கு மே மாற்றம் வரும்னா சிவபெருமான் கிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க. அடுத்ததை அவர் பார்த்துக்குவார். சிவன் சொத்துக்குள்ள நாசம்னு சொல்கிறான், சும்மா கிடையாதுங்க. சிவபெருமான் கிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டா அது அவரோட சொத்து. உங்கள் வாழ்க்கை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். உங்களை வந்துட்டு அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா அதை அவர் பார்த்துக்குவார். ஆனால் முழு மனசோட முழு பக்தியோட மனசை வந்துட்டு சாந்தமாக வச்சுக்கோங்க. சிவபெருமான் கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை வைங்க, எல்லாமே சரியாயிரும். பெருசாக எந்த பாதிப்புமே கிடையாது. சும்மா கொஞ்சம் நான் கொஞ்ச நாளில் படிப்படியாக எல்லா பிரச்சனைகளுமே கண்டிப்பாக சரியாயிருங்க. ஸோ இது வந்து பொதுவாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை நான் சொல்லிட்டேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருப்பீங்க. உலகத்தில் எங்கெல்லாமோ வாழ்ந்துட்டுருப்பீங்க. ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், வயசானவங்களாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை வந்து திருமணம் ஆகாதவங்களாக இருக்கலாம், திருமணம் ஆனவங்களாக இருக்கலாம். என்ன வேலை வேணால் செய்யலாம். அரசியலில் இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கலாம், இப்படி எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிற கேட்டுக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கடகராசிக்குள்ளே குரு நுழையிறாருங்க. திருமண வாழ்க்கை, உத்தியோகம், பணவரவு, குடும்பம், ஆரோக்கியம், இது எல்லாத்துலேயுமே ரிஷப ராசிக்காரர்களுக்கு மேன்மை உண்டாக போகுது. ஜோதிடத்தில் குரு பகவான் வந்து ஞானம், செல்வம், ஆனந்தம், திருமணம், பிள்ளை பேறு உயர்வை தரக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுறாரு. ஸோ இவரால் இந்த விஷயங்களை எல்லாம் ரிஷபத்திற்கு கண்டிப்பாக மாறுங்க. இப்போது நீங்கள் எடுத்த எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக.